தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரே, எம் இதழ்களை திறந்தருளும், என் வாய் உம் புகழ்தனை எடுத்துரைக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவா, உமக்கு நன்றி. இயேசு மரிசூசை, உம் அடைக்கலத்தில் நான் கண்விழித்து யாதொரு பொல்லாப்பையும் காணாமலும் நினையாமலும் செய்யாமலும் இருக்க கடவேனாக. இயேசு கிறிஸ்துவின் திருநாமத்தினால் படுக்கையை விட்டு எழுந்தது போல சகல பாவங்களையும் விட்டெழுந்து மறுபடியும் பாவத்தில் விழாதபடி காத்தருளும். ஆண்டவரே, என் சரீரத்தை மூட ஆடையை கொடுத்தது போல என் ஆத்துமத்தை அலங்கரிக்க உமது கருணை வரப்பிரசாதத்தை தந்தருளும். ஆமேன். kaalai அர்ப்பண செபம். இயேசுவின் திரு இருதயமே, நாங்கள் கட்டிக்கொள்ளும் துரோகங்களுக்கு பரிகாரமாக தேவரீர் திருப்பீடத்தில் ஓயாமல் தம்மை தாமே பலியாக ஒப்பு கொடுக்கும் சகல கருத்துகளுக்காகவும் அடியேன் இன்று செய்யும் ஜபங்களையும் கிருபைகளையும் கிரியைகளையும் படும் துன்ப வருத்தங்களையும் தூய கன்னிமரியாயின் மாசில்லாத திருஹൃதயத்தின் வழியாக உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன். இந்த மாதத்திற்கும் இந்த நாளுக்கும் சபையாருக்கும் குறிக்கப்பட்ட சகல கருத்துகளுக்காகவும் விசேஷமாய் இவைகளை உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன். ஆமேன். வானத்திலிருந்து வையகம் எழுந்த புனித ஆவியே வருக. ஞானத்தின் ஒளியை மனதினில் ஏற்றும் மாசற்ற அன்பே வருக. உயிருக்கு உயிரே வாழ்வுக்கு வாழ்வே உண்மையின் வடிவே வருக. பயிருக்கு மழையே பார்வையின் ஒளியே பரமனின் அருளே வருக. வானத்திலிருந்து வையகம் எழுந்து புனித ஆவியே வருக. ஞானத்தின் ஒளியே மனத்தினில் ஏற்றும் மாசற்ற அன்பே வருக. ஒளியை உண்டாக்கிய உன்னத இறைவா, ஒளியின் நிறைவும் பகலும் நீரே, உம்மை வாழ்த்துகின்றோம். இரவின் இருளை எமக்கு அறியாமல் ஒளியே ஒளியின் உள் நின்ற சுடரே உம்மை வாழ்த்துகின்றோம்.
இயேசுவே, வானம் வெளுத்தது, இந்நாளும் விடிந்தது. கானம் பாடி மகிழ்ந்து எழுந்திருக்கின்றோம். விடிவெள்ளி எழவே பகல் வந்தது போல் அடியிருள் அகல்க ஒளி பிறந்திடுக என்று உம்மை வாழ்த்துகின்றோம். இறைவா, தூயவா, எம் வேண்டல் கேட்டு தீயவை தீயவற்றை நாடும் பற்றினை அகற்றி மாய்கை மயக்கம் அனைத்தையும் அகற்றி தூயவராக உம் திருமுன் நாங்கள் பணிபுரிய வரம் தாரும். திடமுள்ள மனமும் கற்புள்ள உடலும் வடுவில்லா வாழ்வும் உம்மை வாழ்த்தும் ஆசீரும் நிறைந்த நாளாய் இந்நாள் மலர்ந்திட உம் அருள் நிறைவாய் வேண்டி நிற்கின்றோம். எமது வேண்டுதல் ஏற்று எமக்கு தந்தையாய் வீற்றிருப்பவரே, உம் திருமகனையும் உம் ஆவியாரின் அருளையும் எமக்கு பொழிந்து இந்நாளில் காத்தருள்வீராக. ஆமேன். இறைவா, இந்நாளில் எம்மை ஏற்று உம்மோடு உம்மில் உமக்காக வாழவும், சுதந்திரமான இந்த உலகில் உம்மை சிக்கன பற்றி கொண்டு வாழவும், எல்லாம் கடந்து போகும் என்ற நிலையிலும் உமது அன்பில் நிலையான பாசம் கொண்ட பிள்ளைகளாக, எல்லாவற்றையும் கடந்து வாழும் பிள்ளைகளாக வாழ வரம் தாரும். இந்த நேரத்தில் ஜெபிக்கின்ற காலை ஐந்து மணிக்கு ஜெபிக்கப்படுகின்ற இந்த ஜெபங்களை கேட்கின்ற ஒவ்வொரு விசுவாசியையும் ஒவ்வொரு குடும்பத்தையும் இந்த ஜெபத்தை கேட்கின்ற இந்த ஜெப சகோதரியோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு உள்ளங்களையும் உமது தூய ஆவியானவருடைய கொடைகளாலும் உமது அபரிவிதமான ஆசீர்வாதங்களாலும் அவர்களுடைய குடும்பங்களை, குழந்தைகளை, தொழிலை, அவர்கள் எடுக்கின்ற முயற்சிகளை, அவர்களுக்கு தேவையான உடல் சுகங்களை, அவர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற நன்மைகள், மன்றாட்டுக்கள் அனைத்தையும் பூர்த்தி செய்து வழிநடத்த வேண்டுமாய் வேண்டுகிறோம். அருள்வாக்கு. தாகமாயிருப்பவர்களே, நீங்கள் அனைவரும் நீர்நிலைக்கு வாருங்கள். கையில் பணமில்லாதவர்களே, நீங்களும் வாருங்கள். தானியத்தை வாங்கி உண்ணுங்கள், வாருங்கள். காசு பணமின்றி திராட்சை ரசமும் பாலும் வாங்கி பருகுங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு நன்றி. ஆண்டவரே, எங்களை எப்போதும் வெறுப்போரின் பிடியிலிருந்தும் எதிரிகளின் கண் நிலைப்பாட்டிலிருந்தும் எங்களை காத்தருளும், மீட்டருளும்.
இறைவா, எங்களுக்கு தேவையான மன உறுதியையும் தகைமை எதிர்நோக்கையும் யதார்த்த குணத்தையும் தந்து அன்புள்ளவர்களாக தூய ஆவியாரின் வழியாக நன்மை செய்யும் உள்ளங்களாக வாழ வரம் வேண்டுகின்றோம். எங்களிடையே இருக்கின்ற மனக்குழப்பங்கள் எங்களை விட்டு சென்று உம்மீது நம்பிக்கை கொண்டு உறுதி மனப்பான்மையோடு ஒற்றுமையோடு வாழ வரம் தாரும். தனிமையில் வாடுவோர், அன்பை இழந்தோர், நண்பர்களை இழந்தோர், குடும்பத்தில் இண குடும்பத்தில் உறுப்பினர்களை இழந்தோர் அனைவருக்கும் நீரே துணையாக இருந்தருளும். எங்களுடைய ஆணவத்தை அகற்றி கோபத்தை தணித்து மென் பண்பை எங்களுக்கு தந்து இதயத்தில் தாழ்ச்சி உடையவர்களாக வாழ வரம் தாரும். எங்கள் ஒவ்வொருவரையும் உரிமை பேறு பெற்ற பிள்ளைகளாக்கும் ஆவியாரின் நிறைவை எங்களுக்கு தந்தருளும். நாங்கள் ஒருவருக்கொருவர் அன்பு காட்டி நன்மை உள்ளவர்களாக நேர்மறை எண்ணம் உள்ளவர்களாக வாழ வரம் தாரும். ஜெபிப்போமாக. ஆண்டவரே, உமது நம்பிக்கை என்னும் கொடைகளை எம்மில் அதிகரித்தருளும். இதனால் நாங்கள் உமக்கு அளிக்கும் புகழ்ச்சி விண்ணக நலன்களை எங்களில் பெருகச் செய்வதாக. உம்மோடு பரிசுத்தாவியின் ஐக்கியத்தில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்து நின்றும் பாதுகாத்து முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. கிறிஸ்துவின் ஆன்மாவே என்னை புனிதமாக்கும். கிறிஸ்துவின் திருவுடலே என்னை மீட்டருளும். கிறிஸ்துவின் திரு இரத்தமே எனக்கு எழுச்சியூட்டும். கிறிஸ்துவின் விழாவின் தண்ணீரே என்னை கழுவிடும். கிறிஸ்துவின் பாடுகளே என்னை தேற்றிடும். ஓ நல்ல இயேசுவே, எனக்கு செவிசாயும். உன் திருக்காயங்களுள் என்னை மறைத்தருளும். உம்மிடமிருந்து என்னை பிரிய விடாதேயும். தீய பகைவரிடமிருந்து என்னை காத்தருளும். எனது இறப்பின் வேளையில் என்னை அழைத்தருளும். உம்மிடம் வர எனக்கு கட்டளையிட்டருளும். உம் புனிதர்களோடு எக்காலமும் உம்மை புகழச் செய்யும். ஆமேன்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையினின்று எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அன்னை மரியே, எம்மை உம் பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டு ஆசீர்வதித்து வழிநடத்தும். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையில் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி. நீர் என்னில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். அனைவருக்கும் காலை வணக்கங்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.